ஒரு ஒரு பொண்ணு கூடயும் ஒன்னா இருந்துட்டு உனக்கு போட்டோ எடுத்து அனுப்புறான். அது எதன் அடிப்படையில நீ அவன் தான் வேணும்னு கட்டாயமா நிக்கிறேன்னு தெரியல. அக்கா அவனோட ஊர் பேர் சொல்லி வீடியோ போடுங்கன்னு ஒரு தங்கம் சொல்லியிருக்கு. தங்கம் நம்ம வந்து அவனோட தரப்பு வாதம் தெரியாம நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ரெண்டாவது திசையன் விலை பக்கம் பினான்சியல் வேலை பார்க்குற ஒரு பையன் வந்து கலெக்ஷனுக்கு போற இடத்துல எல்லாம் பொம்பளைங்கள்ட்ட பழகிட்டு தப்பா எல்லாத்தையும் முடிச்சுட்டு கழட்டி விட்டுறான். அதுல நானும் ஒரு ஆளு, ஆனா நான் லவ் பண்ண அவனா அப்படின்னு சொல்லிருக்காங்க. இவனுக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காங்க, லாயர் வச்சு பேசியிருக்காங்க, ஒன்னும் எடுபடல. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தியே இருக்கான். இவங்க அவன் பேச்ச கேட்டுட்டு ஃபாரின் போயிருக்காங்க. அந்த பொண்ணு அங்க போனதுக்கு அப்புறம் நிறைய லாட்ஜ்ல ரூம் போட்டு நிறைய பெண்களோட ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க. ரெண்டாவது அவன் கூட இத்தனை பெண்கள் வந்து தப்பு பண்ணிருக்காங்களே, அந்த பெண்கள் எல்லாம் நான் கேக்குறேன், எப்படி முன்ன பின்ன தெரியாதவங்க கூட ஒரு லாட்ஜ்ல ஒருத்தவங்க கூட அம்மனமா இருந்துகிட்டு ஒரு போட்டோ எடுக்க எப்படி நீங்க அலோவ் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. உங்க எதிர்காலத்தை பத்தி உங்களுக்கு பயமே இல்லையா? ஏன் ஏன் சாமி, அவன் தப்பானவன் கெட்டவன் இத்தனை பேர் கூட போட்டோ அனுப்பியிருக்கான், இருந்தும் நீ அவன் தான் வேணும்னு சொல்றியே. நீ வந்து ஜெயிச்சா அவனும் கட்டியா அவனும் நிக்கிற ஒண்ணு அழகா இருக்கலாம், இல்ல உன் மனசுல ஃபுல்லா இடம் பிடிச்சிருக்கலாம். பிற்காலத்தை நீ யோசிச்சு பாத்தியா? உன்னை கொலை பண்ண கூட யோசிக்க தயங்க மாட்டான். ஆனா நீ அவன் தான் வேணுங்கிற, அதுல என்ன தங்கம் லாஜிக் இருக்கு? உங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, உங்க அண்ணன் இறந்து போயிட்டாரு, உங்க அப்பா மட்டும் தான் இருக்காரு. வாழ்க்கைங்கிறது கடைசி வரைக்கும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறது. குறுகிய காலத்துல வாழ்க்கையை அழிச்சுக்கிறது இல்ல. என்ன கேட்டா அவனை தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்க.